பெருசாக நான் பண்ணலையோ நான் நினைக்கிறேன்.
அது அவர் நினைக்கிறது.
பார்க்கலன்னாங்க.
அது மீறி காரணம் சொன்னா தானேம்மா. சரி, வேலையை மட்டும் செஞ்சது நான் தர்ஷிகாவை சொல்கிறேன். சரி, ஜாக்லினும் ரெண்டு பேரும் வந்தாங்க, அந்த தர்ஷிகாவை சொல்கிறேன். வேலை செஞ்ச மாதிரி காட்டிக்கினது வந்து இருக்கு. அப்பப்போ அங்கே போய் நின்றுட்டு வேலை செஞ்ச மாதிரி காமிச்சிக்கிட்டாங்க. இன்னமும் அந்த டேபிள் கீழே டஸ்ட் அப்படியே தான் இருக்குது. நான் நேற்றுலேருந்து வந்துட்டேன், நான் இல்லைன்றது நான் ராணுவ சொல்கிறேன்.
போன வாரத்தை வச்சு வெசல் வாஷிங் பண்ணிட்டு இருந்தேன் நான்.
அருண் ரயான் ஒரு ஒரு காரணம் தேடணும்.
இருக்கு, இன்னும் அஞ்சு பேர் இருக்கீங்களா? வாங்க.
மேலேருந்து அனௌன்ஸ்மெண்ட் யார் இல்லை.
ஓகே, இந்த வீட்ல வேலை ம- பெரிய டாஸ்க் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் வந்து கரெக்டா நடந்துடணும் அப்படின்றதுல வந்து அவங்க ரயன் டூ த்ரீ ஹவர்ஸ் எடுத்துக்கிறான். எப்படிடா அது தோசை செய்யற அந்த அளவுக்கு ரொம்ப இதுவா இருக்குது. இருக்கானே எனக்கு தெரியாது. நான் இது வரைக்கும் அவன் வேலை செஞ்சு நான் ஏதோ ஒரு தொலைப்ப எடுத்து பெருக்கிறதோ இல்ல பாத்திர கழுவு நான் பா
போன வாரத்தை வச்சு சொல்றேன், வேலை மட்டுமே செஞ்சது போய் கேட்கறதா இருக்கட்டும், லாயலா இருந்த மாதிரி இருந்துச்சு அந்த வேலை. ஏன்னா இன்னைக்கு அந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்கிட்ட கூட வந்து
உன்கிட்ட கேட்டப்பவே அவன் நடிச்சிருக்கான்.
அப்பவே இருக்கு. அவங்க வெசல் வாஷிங் பண்ணியும் நான் பார்க்கவே இல்லை லாஸ்ட் வீக்ல.
இந்த வீட்டுல நிறைய தெரிகிறாங்க. ஆஹ் வேற எந்த வேலை செய்பவராக காட்டிக்கிறவர்ன்றவரை நான் ஓ நான் வந்து சௌந்தர்யா நினைக்கிறேன். ஏன்னா ஒரு வேலை பண்ண பண்றாங்க இல்லைன்னா அது யாருமே பண்ண வேணாம்னு இருக்கும் போது அவங்க அதை பண்ண பண்ண இருக்கிற நபரா நிஜமா இந்த வீட்டுல யாருமே இல்லை. ஆனா என் ஆனா இந்த வீட்டுல எல்லாருமே வேலை செஞ்சுட்டு தான் இருக்கோம். அந்த பார்வையில இருந்து ஆனந்தியும் அந்த மாதிரி வேலை செய்யறத விசிபிளா பார்க்கல. அவங்க அதை கா வேலையே செய் என்னோட சொல்ற வேலையே செய்யாதவங்க அப்படின்றது என்னோட பார்வையில.
வீட்டில் வேலை மட்டுமே செய்யக்கூடிய நபர் அப்படியுடைய பங்களிப்பு டின்னர் டைம்ல ரொம்ப அதிகம், எழுபது எண்பது. ஸோ வேலை செய்யும் நபராக நான் ரஞ்சித் சாரை பார்க்குறேன். வேலை சொல்ல விரும்பலை, அதனால உண்மையா காட்டிக்கொள்ளும் நபர் அப்படின்ற இடத்துல நான் சௌந்தர்யாவை பார்க்குறேன். என்ன ரீசன், வேலையே செய்யாத நபர் அப்படின்னா என்கிட்ட வந்து கழுவுறப்போ சாச்சனாவை நான் கம்மியாக பார்த்த மாதிரியான ஒரு
ரெண்டு பேரும் நம்ம எப்பவுமே எல்லா ஒரு எந்த கேப்டன் வந்தாலும் நம்ம எல்லா போன வாரத்தின் அடிப்படையில் பேசுறேன் நான். ஸோ எல்லாருமே ஒரு வாய்ப்பு கொடுக்க பேசுறேன். ரஞ்சித் அண்ணா ஒர்க் பண்ணல அப்படின்னாங்க. நொய் நொய் நொய்னா கோவம் வரும்ட்டுனா லேடி பெண்கள் மேல நான் பார்க்க முடிஞ்சது நேற்று. அந்த மாதிரி என் கூட காட்டிக்காம இருக்கிறவங்க இருக்க தான் செய்வாங்க எல்லா இடத்துலையும். என்ன சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ வேலை செஞ்சாங்கிறது முக்கியம். நான் உங்களை சொல்ற சாமி, எனக்கு அதுதான் இப்போ ரொம்ப சங்கடமாகி போயிடுச்சு. ஆண்கள் அணி பெண்கள் அணி மாறும்பொழுது அணி அவங்க எல்லாம் கிளியர் கிளியர் பண்றாங்களே ரூம்னு சொல்லிட்டு அந்த சுத்தத்தை நான் பார்க்கும்போது ரொம்ப பொறுப்பு வந்ததுக்கு அப்புறம் அந்த பொறுப்பை சரியா செஞ்சு அதை செய்யற மட்டும் புதுசா கிரியேட் பண்ண தீபக்கு ஒரு வாழ்த்துக்கள் சார். அந்த ரேஷனிங் எப்படி பண்ணணும், உணவு எப்படி கொடுக்கணும், அது எப்படி நம்ம ரொம்ப வியப்பா பாக்குறேன். ஒரு ஒரு விஷயத்தையும் உணவு முதல் கொண்டு நீங்க உண்மையாலுமே போன வாரம் முழுக்க நீக்காக அந்த வார்த்தையை திரும்ப சொல்றேன்னா அது உணவு கொடுக்கறது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்க முடிஞ்சு. அதை தான் நான் போன வாரம் கூட போல இருக்கும் எதிர்காலத்துல வரக்கூடிய விஷயங்களுக்கு. அதனால இந்த வீட்டுல இருக்கிறதா பாக்குறது வந்து நன்றியா. இப்போ ஜாக் சொன்ன மாதிரி தான் நான் அது உணர்ந்த விஷயம் நம்மளுடைய நம்மளுடைய மைண்டுக்குள்ள என்ன இருக்குன்னு பாக்குற இடனைக்கு மட்டும் சீமா கையில எடுத்திருக்க அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய மைண்ட்ல சொல்லணும். போன வாரம் சாச்சனா வந்து ஏழு வீக் நிறைய மெம்பர்ஸ் இருக்கிறதுனால என்னையோ ஒரு ஆறு சொன்னேன், டேய் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் ஆக்கி
Yeah, வந்து வேலையில கண்ணும் கருத்துமா இருந்து ஸோ கம்ப்ளீட்டா போன வாரம் இன்சார்ஜ்னா கிச்சன் வந்து அருணுக்கு சொல்றேன், வேலையை மட்டுமே பயங்கர கண்ணும் கருத்துமா பார்த்தேன். ஏன்னா அதே வேலையை வேற யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா அது
அப்ப கழுவிருந்தீங்கன்னா நான் காமிச்சிருக்க கூட மாட்டேன்டா.
அதுதான் சொல்றாரு. ஆனா உன் அளவுக்கு தெரியல அவரு பண்ணாரு. பட் சௌந்தர்யா பண்ணும்போது சௌந்தர்யாவா தெரிஞ்ச ஸோ இது எனக்கும் வந்து ஆஹ், சாச்சனா, ஏன்னா உனக்கு ஒரு வேற இந்த டயத்துல அது உன்னோட வேலை தான் அப்படின்னு வந்து நீ நினைக்கிற ஒரு ஒரு ஜோன் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அதுல ஒண்ணு நான்.
நான் சொல் இனிமே யாருன்னா ஆக்டிவிட்டி பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா ரெண்டு பேர் வந்து ஒரு பாட்டு பாடினாங்க. ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பேராச்சும் ரெண்டு பாட்டு பாடுங்க. நல்லா பாடுவாங்க அவங்க வந்து மத்தவங்க முன்னாடி பாடுறது அப்புறம் இது எல்லாம் இங்க தான் பார்த்துருந்தாங்க அப்படின்னு தான் பேச ஆயிட்டாங்கண்ணா.
பாட்டு பாடுறது.
இதுக்கு ஒரு சான்ஸா என்னால கொடுக்க முடிஞ்ச சான்ஸா நான் பாக்குறேன். முடிவு பண்ணிட்டு நீங்களே ஒரு பாட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு அடுத்த வாட்டி யார் ஆக்டிவிட்டிக்கும் ஒத்துழைச்சிங்கன்னா என்டர்டைன்மெண்ட்டா இருக்கும். யாரும் தூங்க அதனால எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைச்சிங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆக்டிவிட்டி பண்றவங்கன்னு ஒரு லிஸ்ட் சொல்லிட்டீங்கன்னா அவங்கவுங்க
நான் ஆக்டிவிட்டி வந்து பாருங்க, பவித்ரா இருக்காங்க இன்னைக்கு.
விருப்பம் உள்ளவங்களோ.
பவித்ரா இல்ல போர் அடிக்கும் போது.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு bigg Boss வீட்டில் யார் வேலை செய்கிற மாதிரி தோணுது அண்ட் யார் வேலை செய்கிற மாதிரி நடிக்கிற மாதிரி தோணுது அண்ட் யார் வேலையே செய்ய மாட்றாங்க, இந்த நேம் எல்லாமே.